26 பிரான்ச்சஸ், கம்மியான fees, life time placement, part time jobs, free uniforms, free notebooks. அன்னமால்னாலே மன திருப்தி.
அன்னம்மாள்னாலே மன திருப்தி தான்.
அன்னமால் இன்ஸ்டிடியூட் அட்மிஷன் நடைபெறுகிறது.
ரொம்ப இப்போ ட்ரெய்லரில் உங்களை மாதிரி நானும் பார்த்தேன், ரொம்ப கிராண்டாக இருக்குது விஷுவல்ஸ் எல்லாமே. விஜய் மில்டன் சார் வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு பெரிய ஒளிப்பதிவாளர், அருமையாக பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து இந்த படம் ஒரு ப்ரொடியூசர்ஸ்க்கும் Vijay Milton sir after long time direct பண்ணுறாரு.
கொஞ்சம் இறக்குங்கம்மா, மைக் இறக்குங்கம்மா.
ஸோ கோலி சோடாக்கு அப்புறம் வருதுன்னு நினைக்கிறேன் இந்த படம். ஸோ எல்லாருக்கும் பெரிய வெற்றி படமாக வரணும்னு ஆசைப்படுறேன்.
சார், ஒரு நடிகரா ரொம்ப பிஸியா இருக்கீங்களா சார்? ஏன்னா இசையில வந்து இப்போ அதிகம் பார்க்க முடியறது கிடையாது. மாதத்திற்கு ஒரு படம் வந்து கண்டிப்பா உங்களோட விஜய் ஆண்டனி சார் படம் இல்லாம கரெக்டா வந்துட்டு இருக்கு.
மியூசிக் மியூசிக் சரிப்பா,
ஒரு நடிகரா ரொம்ப பிஸியா இருக்கீங்களா சார்? மியூசிக்ல எப்பயாவது கம்பேக் பார்க்க முடியுமா?
பண்ணலான்னு இருக்கேன். இது வரைக்கும் ஆக்சுவலாக நான் நடிக்க வந்ததுலேருந்து மற்ற படங்களுக்கு நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பண்ண முடியல அப்படின்றதால மியூசிக் பண்ணல.
நேரா பார்த்துக்கோங்க.
ஸோ இந்த வருஷம் எண்ட்லேருந்து நான் அடுத்த மற்றவங்க படங்களுக்கும் மியூசிக் பண்ணலான்னு இருக்கேன்.
அப்படின்னா எந்த ஆக்டருக்கு சார் பண்ணுவீங்க?
எல்லாருக்கும் பண்ணலாம். யாருக்கு பண்ணுவோம் நீங்கள் ஆசைப்படுறீங்க சொல்லுங்கள். கிசு கிசு நீங்கள் சொல்லுங்கள், யாருக்கு பண்ணணும்? எல்லாருக்கும் பண்ணலாம், எல்லாருக்கும்.
இல்ல சார், அதே மாதிரியே வந்து அந்த உறவுகள் தொடர்கதை அப்படின்ற அந்த பாடல் வந்து உங்களுடைய அந்த படத்தோட ப்ரோமோல வைக்கப்பட்டிருந்தாங்க.
ஆ
இப்போ அந்த Copyrights பிரச்சனை அப்படின்றது அந்த உரிமை வாங்கின நிறுவனத்துக்கும் சரி ராஜா சாருக்கும் சரி அதுவே போயிட்டு இருக்கு.
ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு சமயத்துல வந்து நீங்க வந்து அந்த ராஜா சார் மியூசிக்ல வந்து அந்த பாட்டை வந்து வச்சிருக்கீங்க. ஸோ அதுக்கான ஒரு விளக்கம் மட்டும். ஏன்னா இப்போ அவங்க சைட்ல இருந்து வந்து உரிமம் கேட்பாங்க.
அதான் ப்ரொடியூசர் சைட்லேருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சாரை பார்த்து பேசுறதுக்காகவும் உரிமை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ இதோட ஓனர்ஷிப் யார்கிட்ட இருக்குன்னு தெரியல. அது அவங்க அதுக்கான ஃபார்மல் விஷயங்கள் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஒரு மியூசிக் டைரக்டரா சார்,
ஒரு நிமிஷம், பொறுமையா ஒவ்வொருத்தரா கேளுங்க.
ஒரு மியூசிக் டைரக்டரா
ப்ளூ சட்டமா மாறன் வந்து போன படத்துல உங்களுக்கு அவங்களுக்கும்
பிரச்சனை
ஐயோ ஒன்றும் இல்லை, பாவம் நல்ல மனுஷன் தான். அதெல்லாம் அது அவர் கருத்து ஒன்று சொன்னார், ஒன்றும் இல்லைப்பா, அவர் கருத்து சொன்னார், என் கருத்து
சார் அந்த சார் அது ரோமியோ படத்தை பத்தி தான். ரோமியோ படத்தை பத்தி.
இல்லை சார். ஆக்சுவலாக ராஜா சார் வந்து ஒரு டைமில் ஆடியோ லேபிளே வச்சிருந்தார். ஆக்சுவலாக அவர் ஆடியோ லேபிளே வச்சிருந்தார்.
ஓகே சார், அது ஓகே.
அவர் வந்து சொந்தமாகவே audio label, I think Echo அப்படின்ற கம்பெனியோட ஓனரே அவர் தான் நினைக்கிறேன். அவர் ஃப்ரெண்டோட பேரில் வச்சு நடத்திட்டு இருந்தார். ஓனர்ஷிப் உள்ள பாடல்களுக்கு தான் அவர் வந்து ஒரு ராயல்ட்டி கேட்குறாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல சார், எல்லா படத்துக்கும் எல்லாத்துக்கும் சம்பளம் வாங்கிக்கிறாரு.
இல்லைங்க சார்,
இருந்தாலும் அவர் ராயல்டி கேட்கிறாரு. இப்ப பில்டிங் கட்டுற கொத்தனாருக்கு பில்டிங் சொந்தமா இல்ல ஓனருக்கு சொந்தமா?
சம்பளம் வாங்கின படத்துக்கு கேட்கணும்னு
இல்ல, எல்லா படத்துக்கும் சம்பளம் வாங்கிக்கிறாரு.
இல்ல இல்ல
ஒரு 5 படத்துக்கும் சம்பளம் வாங்கல அவரு.
ஆக்சுவலாக அவர் இல்லை, சம்பளம் வாங்காத படத்துக்கு அவர் கேட்கலாம். ப்ளஸ் அவர் ஆடியோ கம்பெனியை வச்சிருந்தார். அவர் எக்கோன்ற ஆடியோ கம்பெனியோட ஓனர் வந்து அவர் தான். ஸோ அது அந்த கம்பெனியோட பாடல்கள் யூஸ் பண்ணும்போது
இல்ல
இப்ப
கம்மி
சார், இல்ல சார், சிம்பிளா என்ன சொல்லணும் அப்படின்னா, இப்ப அந்த கண்மணி அன்போடு காதலன் அந்த பாட்டோட உரிமம் வந்து பிரமிட் மியூசிக் அப்படின்ற அந்த நிறுவனத்திடமிருந்து அந்த மஞ்சுமல் பாய்ஸ் படக்குழு வந்து வாங்கி இந்த ஒரு தொகைக்கு வாங்கி அந்த பாட்டை வந்து யூஸ் பண்ணிருக்காங்க.
மஞ்சுமால் பாய்ஸுக்கு வந்து
பட் ஆனா வந்து ராஜா சார் வந்து இல்ல அந்த பாட்டோட உரிமம் என்கிட்ட தான் இருக்கு, என்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி அவரு வந்து 1 கோடி ரூபாய் கேட்டு வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு.
இல்லை, என்னன்னா
சொல்லுங்க சார், அந்த சாங் வந்து நீங்க ஒன்னு ஒரு சாங் கம்போஸ் பண்ணீங்கன்னா அந்த
நீங்க உங்க சாங்கை யூஸ் பண்ணா
ஆமாம்,
சாங் வந்து உங்களோட உரிமமா இல்ல வந்து அதை வந்து நீங்க ஒரு ப்ரொடியூசருக்கு சேல் பண்ணிட்டீங்கன்னா
ராஜா சாரோட ஓனர்ஷிப்ல இருந்த கம்பெனி இருக்கு இல்லையா, அது பேர்ல இருந்தால் அது வந்து அவரோட உரிமைன்னு சொல்லலாம். மற்ற விஷயத்துக்கு வந்து மரியாதை நிமித்தமாக கேட்டிருந்திருக்கலாம், சாரோட பெர்மிஷன் கேட்டிருந்திருக்கலாம். ஆக்சுவலாக படம் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் கமல் சாரை பார்த்தாங்க இல்லைங்களா, எல்லாரையும் பார்க்குற மாதிரி ராஜா சாரை பார்த்துருந்தா ராஜா சாரும் மேபி அதை வந்து ஈஸியாக எடுத்துருந்துருக்கலாம். என்ன நடந்துச்சுன்னு தெரியல.
மத்த படத்துல போட்டாங்க அப்படின்னா உங்ககிட்ட Copyrights வாங்கணுமா?
கேட்டால் கொடுத்துட வேண்டியதானே. என்கிட்ட கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஓனர்ஷிப் கேட்கலாம். இப்போ நானே கூடிய ஆடியோ கம்பெனி வச்சிருக்கேன். ஆக்சுவலாக பிச்சைக்காரன் 2 1ஓட ஆடியோ சாங்ஸு, கொலைகாரன், திமிரு பிடிச்சவன் ஆடியோ ஓனர்ஷிப் என்கிட்ட தான் இருக்குது. அது மாதிரி ராஜா சாரும் வந்து
சார், அப்போ செலவு பண்ற தயாரிப்பாளருக்கு வந்து உரிமை இல்லையா?
சார் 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 இப்ப வெற்றி படங்கள்
இல்லை சார், நான் தான் தயாரிப்பாளர் சார் இந்த படத்துக்கு.
இல்ல சார், இப்போ நான் எல்லா படத்துக்குமே தயாரிப்பாளர் தான் செலவு பண்றாங்க, அவங்களுக்கு உரிமை இல்லையான்னு கேக்குறேன்.
இல்லை சார், தயாரிப்பாளர் வந்து மியூசிக் டைரக்டர் ரைட் வாங்கி வச்சிருக்காரு. எக்கோன்ற கம்பெனியோட ஓனர் வந்து ராஜா சார் தான் ஆக்சுவலாக. அதனால சொல்கிறேன்.
சார், இப்ப ராஜா சார் நீங்க போட்டது வந்து நீங்க நியாயம்னு சொல்றீங்க. ஆனா நல்லா கேட்டு பாருங்க சார், நியாயம்னா அது மாதிரி வந்து எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்களும் வந்து ஒத்து போறீங்க.
சரி தம்பி, எது தம்பி, நான் எதுவுமே உங்க முகத்தை உங்களை பார்க்க சந்தோஷமா இருக்கு.
இப்ப வந்து இப்ப சார் ராஜா இல்ல சார், இல்ல சார் ராஜா
உங்களுக்கு என்ன பிரச்சனை வேணும்னு சொல்லி நான் தரேன் உங்களுக்கு.
sir ஓகே சார், நான் சொல்றேன் சார். இப்ப சார் ராஜா சார் வந்து எல்லாத்துக்கும் என்ன சொல்றாருன்னா எல்லாத்துக்கும் நோட்டீஸ் அனுப்புறாரு, அது
இன்னைக்கு ஹெட்லைனுக்கு ஏதாவது வேணுமா? ஆ
கேமரா பார்த்துக்கோங்க sir.
ஓகே சரிங்களா. ஆனா வெற்றி படங்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்குறாரு.
ம்
மற்ற எந்த இப்ப தோல்வியான படத்துக்குலாம் வந்து அவர் நோட்டீஸ் அனுப்புறது கிடையாது.
போட்டு அழுத்தினா எப்படிப்பா என்னப்பா
வெற்றி படத்துக்குலாம் பேமெண்ட் வந்த பிறகுதான் அவர் வந்து நோட்டீஸ் அனுப்புறாரு. அதே மாதிரி இப்ப வந்து ரஜினி சார் படம் நடிச்சிருக்காரு, அதுல ஒரு மியூசிக் போட்டிருக்காங்க. அதுக்கும் வந்து அது வந்து பெரிய சன் பிக்சர்ஸ் கம்பெனி, வேற ஒரு வார்த்தை சொன்னா கூட அவங்க வந்து சார்ட் அவுட் பண்ணிருப்பாங்க. நோட்டீஸ் ஏன் அனுப்பணும் சார்?
இல்லை, அவங்க பேசினா உள்ள அவங்க நீ இப்போ நீங்களும் என்ன பேசுறீங்கன்னு தெரியாது இல்லையா? அவங்க பர்சனல் விஷயம்ன்ற மாதிரி அவங்களும் ப்ரொடியூசரும் டேரக்டர் சார் என்ன பேசிட்டாருன்னு எனக்கு தெரியல ஆக்சுவலாக. இப்போ கேட்டுருந்துருப்பாங்க, சால்வ் பண்ணிட்டாங்க. இப்போ பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு இல்லையா?
இன்னும் சால்வ் ஆகல சார். அது வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு.
தம்பி, உங்களுக்கு தெரியுமா?
சொல்லியிருக்காங்க சார், கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
எப்படி?
சார் சார் இன்னொரு ஒரே ஒரு
இல்லைப்பா, சால்வ் ஆயிடுச்சுப்பா.
அப்படிங்களா?
கொஸ்டின்
பிரச்சனை சால்வ்
சார்,
சார், இது வந்து வெளியே
ஆயிடுச்சு.
ஒரே ஒரு கொஸ்டின்
போய்க்கிருந்தேன் சார். உங்களுக்கும் sir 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 உங்களுக்கும் ப்ளூ சட்டை மாறன் சாருக்கும் எதுவும் பர்சனலா எதுவும் ப்ராப்ளம் இருக்கா?
Sir okay sir, sir thank you sir.
அவர் வந்து உங்களை பர்சனலா தாக்குதல் பண்ணக்கும் நீங்க லாஸ்ட் படத்துக்கு ஒரு அறிக்கை கொடுத்ததுக்கான இது
ஒன்றுமே இல்லை. இல்லை இல்லை, சரி பாவம், அவர் வேலையை அவர் செய்கிறாரு, என் வேலையை நான் செய்கிறேன்.
இல்ல ரோமியோவை இன்னொரு அன்பே சிவம் ஆக்கிடாதீங்கன்னு நீங்க அறிக்கையெல்லாம் விட்டுருந்தீங்க.
ஆமாம் தம்பி, ஆமாம் தம்பி,
அதையுமே தொடர்ந்து ட்ரால் பண்ணிட்டு இருந்தாரு. அன்பே சிவம் மாதிரி ஒரு திரைப்படம் தான் ரோமியோ திரைப்படமா?
அவரோட வேலை தானேப்பா ஆக்சுவலாக. அவர் நல்ல விதமாக பேசணும், நீங்கள் அவர் டியூட்டி பார்ப்பீங்களா இல்லையா?
சார் தியேட்டர்ல எப்படி சார் போச்சு
அவர் இந்த மாதிரி பேசும்போது தானே அவங்களுக்கு யூவர்ஷிப் அதிகமாகுது.
வருத்தம் இருக்கா சார் உங்களுக்கு?
இல்லை பாவம், அவர் வேலையை அவர் செய்கிறாரு, என் வேலையை நான் செய்கிறேன்.
படம்?
சார்,
இல்ல சார், நீங்க ஒரு அறிக்கை
தியேட்டர்ல எப்படி சார் போச்சு?
இப்ப ரோமியோ வந்து
ஓடிடில செம
ஆ
ஹிந்தி படத்தோட காப்பின்றாங்க.
ஹிட் சார். இது
இல்லை, காப்பி இல்லை சார், இன்ஸ்பிரேஷன் சொல்லுவாங்க கேள்விப்பட்டீங்களா?
போதும் போதும் sir.
Sir படம் தியேட்டர்ல
ஒரு தாக்கம்
Sushma Sushma
எப்படி போச்சு ரோமியோ படம்?
ரொம்ப நல்லா போச்சு ஆக்சுவலாக.
okay sir.
ஓடிடி நல்லா போயிட்டு, டிவி நல்லா போயிட்டு இருக்கு ஆக்சுவலாக.